வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக காங்கிரசுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் காங்கிரஸ் கட்சியினர் மத்தியில் ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. அது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. குறிப்பாக திமுக காங்கிரஸ் இந்த கூட்டணிக்கு இடையே ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிறைய பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, தொண்டர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு சிறிய தலைவர்கள், பெரிய தலைவர்கள் எல்லாத்துக்கிட்டே இருந்து செவி வழியாக எனக்கு வரக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? கூட்டணியில நமக்கு உரிய மரியாதை வந்து கிடைக்க மாட்டேது, கூட்டணிக்குள்ள நமக்கு உரிய ஒரு அங்கீகாரம் வந்து கிடைக்க மாட்டேது, நம்மளுடைய கருத்துக்களை உதாசீனப்படுத்துறது அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்றாங்க. இந்த நிலைமை மாறணும் அப்படின்னா நம்ம கட்சி வலிமை அடையணும். நம்மளுடைய ஓட் ஷேர் வந்து தமிழகத்தில் பயங்கரமாக அதிகரிச்சிச்சு அப்படின்னா ஒன்பது தொகுதிகளோட அவங்க நிப்பாட்டி இருப்பாங்களா? ஒன்பது தொகுதி தானே. இப்போ கடந்த லோக்சபா தேர்தலில் ஒன்பது தொகுதி தான் திமுக காங்கிரஸுக்கு வந்து கொடுத்தாங்க. அதை தான் செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லியிருக்காரு. நம்ம ஸ்ட்ராங்கானா ஒன்பது தொகுதி மட்டுமா அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கடந்த லாஸ்ட் ஒரு ஐந்து வருடத்துக்கு முன்பாக இருந்த காங்கிரஸ் இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு தமிழகம் முழுவதும் காங்கிரஸ் வலிமையாக இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் நம்ம தனித்து போட்டியிடக்கூடிய அளவுக்கு நம்ம கிட்ட இப்போ வந்து வலிமை இருக்கு, நம்ம வலிமையா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் பேசியிருக்காரு. இது வந்து பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. செல்வ பெருந்தகை அவர்களுடைய பேச்சுக்கு பாஜகவினர் செக்கு வந்து வைக்கிறாங்க. பாஜக என்ன தெரியுமா சொல்றாங்க, ஒரு வடிவேல் படத்துல காமெடி வரும்ல, வடிவேலு என்ன தப்பு பண்ணா என் கட்சிக்காரன் என்னையா தப்பு பண்ணா ஒரு போனை ராங்கா போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல் பேசிக்கிட்டு இருக்கும்போது கீழே ஸ்டேஜுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெண்டு பேர் வந்து பேசிக்குவாங்க, இவன் தான் எங்கேயோ செம்மையா வாங்கியிருக்கான், ஆனா இப்ப ஸ்டேஜில் வேற யாரோ வாங்கின மாதிரி அடிச்சு விடுறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஜுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெண்டு பேர் பேசிக்குவாங்க. அதே மாதிரி செல்வ பெருந்தகை அவர்களுடைய பேச்சு தான் உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கு. செல்வ பெருந்தகை அவர்களுடைய அந்த டிமாண்டு தான் வந்து மறுக்கப்பட்டிருக்கு. ரெண்டு நாட்களாக என்ன செய்தி வந்துச்சு, அண்ணாமலை மீது ஆக்ஷன் எடுக்க செல்வ பெருந்தகை அவர்களுடைய ஆதரவாளர்கள் சென்னை மாநகர காவல் உயர் அதிகாரியை அப்ரோச் வந்து பண்ணியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் ஆக்ஷன் எடுக்க அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த காவல் உயர் அதிகாரி மறுப்பு வந்து தெரிவிச்சிட்டாரு, ஆதாரம் இல்லை, ஆக்ஷன்லாம் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. பிறகு பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகை அவர்கள் முதலமைச்சர்கிட்டயே இதை நான் வந்து கொண்டு போறேன், முதலமைச்சர்கிட்டயே டிமாண்டை வந்து முன்வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து முதலமைச்சரை நேரடியாக சந்திச்சு அண்ணாமலைக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்க டிமாண்டை வந்து முன் வச்சிருக்காரு. ஸ்டாலினுக்கிட்ட அந்த டிமாண்டை வந்து செல்வ பெருந்தகை முன் வச்சிருந்தாருன்னு செய்தி வந்துச்சு பார்த்தீங்களா? அதுக்கு ப்ராப்பரான ஒரு ரியாக்ஷனு ஸ்டாலின் அவர்கள் தரப்பு கிட்ட இருந்து இல்லை. அதுல ஏமாற்றம் அடைந்துதான் இப்ப காங்கிரஸ் கட்சியினர் மத்தியில கூட்டணிக்குள்ள நமக்கு வந்து உரிய அங்கீகாரம் இல்லை, உதாசீனப்படுத்துகிறாங்க நம்ம பேச்சை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறதுக்கான பின்னணி இதுதான் அப்படின்னு பாஜகவினர் சொல்கிறாங்க. ஈஸியாலாம் அண்ணாமலையை கைது பண்ண முடியுமா? முன்னாள் காவல்துறை அதிகாரி, பத்து வருஷம் அவர் ஐபிஎஸ் அதிகாரியாக வந்து இருந்தவர், சட்டம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு வந்து தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மாநில கட்சியுடைய பிரசிடெண்ட்டு, அவரெல்லாம் அவர் மேலாம் டச் பண்ண முடியுமா, அவர் ஈஸியாக அவர் அரெஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகளை போடுறாங்க. ஃபர்ஸ்ட் டாபிக், உங்களுடைய கருத்து என்ன? இன்னைக்கு தமிழக காங்கிரஸுக்கு ஓட் ஷேர் வந்து எவ்வளோ இருக்கும் தமிழகத்தில்? ஜீரோலேருந்து ஐந்து விழுக்காடு இருக்குமா, இல்லை அஞ்சுலேருந்து பத்து விழுக்காடு இருக்குமா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. பத்துக்கு மேலெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஜீரோலேருந்து அஞ்சுக்குள்ளே இருப்பதற்கான சான்ஸ் தான் இருக்குது. திமுகவுடைய சப்போர்ட் இல்லாமல் காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டா எவ்வளோ வாக்குகள், எவ்வளோ ஓட் ஷேர் அவங்களுக்கு இருக்கும்? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மத்திய அரசாங்கம் எடுத்த முக்கிய முடிவு அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்னன்னா, இந்த குற்றம் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த அந்த குற்றத்தை அந்த கிரைம் பண்ணுறதுக்காகவே ஒரு சிம்மா வாங்குவாங்க. அந்த சிம்மா வாங்கி பிறகு பார்த்தீங்கன்னா அந்த குற்றத்தை வந்து பண்ணிட்டு சிம்மை வந்து தூக்கி போட்டுட்டு அடுத்து வேற ஒரு சிம்மா வாங்குவாங்க. இது மாதிரியான ஒரு சூழல் வந்து இருக்கா, இதுக்கு வந்து ஒரு செக் வைக்கணும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னா, ஒரு நபர், ஒரு தனிநபர் ஒம்போதுக்கு மேலே சிம் கார்டை வந்து அவருடைய பேரில் வாங்குறாரு அப்படின்னா மூன்று வருட சிறை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு புதிய சட்டம் அமலுக்கு வந்திருக்கு. ஐம்பதாயிரத்திலிருந்து ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஃபைனும் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புதிய சட்டம் அமலுக்கு வந்திருக்கு. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஜாஃபர் சாதிக் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டார். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா சட்டவிரோத பண பரிவர்த்தனை பண்ணியிருக்காரு அப்படின்னு ஈடியும் அவரை வந்து கைது பண்ணாங்க. இப்போ என்ன விஷயம்னா, மூன்று நாட்கள் ஜாஃபர் சாதிக்க காவல் எடுத்து அமலாக்கத்துறை விசாரணை வந்து நடத்துறாங்க. இன்னைக்கு ரெண்டாவது நாள் விசாரணை. ஜாஃபர் சாதிக்குடைய பினாமி ஒருத்தன், ஜோசப் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒருத்தன், அவனுடைய அக்கௌண்ட்ல எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கு பணம் டிரான்சாக்ஷன் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து இடி வந்து கண்டுபிடிச்சு இப்போ விசாரணை வந்து அது சம்பந்தமா விசாரணை வந்து நடத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாஃபர் சாதிக்குடைய பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து நாற்பது கோடி ரூபாய் வந்து பணம் டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு. இது குறித்தும் விசாரணை வந்து நடத்தப்படுது. மூன்று நாட்கள் காவல் எடுத்து ஜாஃபர் சாதிக்க விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க இடி அதிகாரிகள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.